பழம்பெரும் மொழியே, என் நாவுக்கும் கரத்துக்கும் பலம் தருகின்ற மொழியே, ஊனே உயிரோடு கலந்த உணர்வே, தேனே திகட்டாத அமுதமே, தரணி எங்கும் பவனி வரும் மொழிக்கெல்லாம் தாயே தமிழே நீ வாழி என்று சொல்லி என் தாய் தமிழை வாழ்த்தி வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன்.
ஆஹா, அருமை அருமை அருமை.
போற்றுதலுக்குரிய நடுவரையா அவர்களே,
சொல்லுங்க ஐயா.
இருங்க ஐயா, எல்லாரையும் சொல்லிட்டு வரேன். போற்றுதலுக்குரிய நடுவரையா அவர்களே, என்னடி எதிரணி பேச்சாளர் பெருமக்களே, புத்துணர்ச்சி மிக்க டெல்லி வாழ் தமிழ் ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய
அதாவது உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், நார்மலா பேசிட்டு வந்தேன், புத்துணர்ச்சி மிக்க டெல்லி வாழ் தமிழ் மக்களேன்னு சொன்னது நீங்க நல்லா கை தட்டுவீங்கன்னு நினைச்சு இந்த மாதிரி குழந்தைங்க பேசுறத ஏமாத்திக்கிறாங்க.
குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
அருமை அருமை.
நடுவரையா அவர்களே, எனக்கு ரெண்டு ஆசை.
சொல்லுங்க ஐயா. என்னப்பா?
அல்பாசதான், எனக்கு ரெண்டு ஆசை. முதல் ஆசை, நான் இப்போ இருக்கிற என்னுடைய சொந்த ஊர் கும்பகோணத்துல பேசணும் ஒரு மேடையில.
சரி, ஓகே.
தமிழ்நாட்டுல எங்கெங்கேயோ போய் பேசுறேன், என்னுடைய ஊர்ல பேச முடியல.
சரி, உள்ளூர்ல தெரியலப்பா உன்னை பத்தி.
நான் பட்டிமன்றம் பேச்சாளர்னு சொல்றேன், பட்டிமன்றம்னா என்னன்னு கேட்கிறான்.
நல்லா ஹைலி எஜுகேட்டட் போல இருக்க.
நடுவர் உட்பட ஒரு 6 பேச்சாளர்கள் பேசுவோம் அப்படின்னு சொன்னேன்.
சரி.
7 பேரும் ஒன்னா பேசுவீங்களா இல்ல தனித்தனியா பேசுவீங்களா? அவனுக்கு இதெல்லாம் தெரியும், பட்டிமன்றம்னா என்னன்னு தெரியும். ஆனாலும் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிறான். அந்த ஆசை நடக்குமா என்னன்னு தெரியல. ரெண்டாவது ஆசை, தமிழ்நாடு தாண்டி போய் பேசணும், அதுவும் விமானத்தில் போய் பேசணும்.
ஆஹா,
அந்த ஆசை இன்னைக்கு நிறைவேறி இருக்கிறது.
முதல் விமான பயணம் தம்பிக்கு.
அதுக்கு காரணம் தமிழகமும் டெல்லியும் என்று ஒரே குடும்பமாக தான் காரணம்.
அருமை.
ஆக இந்த நொடி, இந்த நிமிடம் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் தமிழ்நாடும் டெல்லியும் குடும்பமானதுதான்.
ஆஹா, ஓ, தலைக்கு வராங்க.
குடும்பம் தான். பொருளாதாரம்னு பேச இந்த காலகட்டத்தில் தேவையில்லை.
தேவை கிடையாது நமக்கு. என்ன
பிச்சைக்காரன் கூட நம்மளை விட பொருளாதாரத்துல முன்னேறிட்டான்.
உண்மைதான். மும்பையில ஒரு பிளாட் வச்சிருக்கான் ஒருத்தன்.
ஒரு நாள் கோவில சாமி கும்பிட்டு வெளியில வந்தேன். ஒரு பிச்சைக்காரர் 1 ரூபா கொடுன்னார்.
சரி.
பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு இந்தாங்கய்யா 1 ரூபா அப்படின்னு எடுத்துக்கோங்கயான்னு இப்படி போட்டா பிச்சை, இப்படி வச்சு அவரே எடுத்துக்கிட்டா தானம்.
சரி. ஓ, ஏதோ ஒரு ரூபாய்க்கு
உன்னத நோக்கம் எனக்கு.
ஒரு ரூபாயை வச்சு இந்தாங்க ஐயா எடுத்துக்கோங்கன்னு. உடனே அந்த பிச்சைக்காரர் அப்படியே கொஞ்சம் நில்லுங்க தம்பி அப்படின்னு அவர் பாக்கெட்ல கையை விட்டு 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா வெறும் பணமா எடுத்து, பாத்தீங்களா தம்பி என்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு பாத்தீங்களா, இருந்தாலும் ஒரு ரூபா போதும் தம்பின்னு என்கிட்ட கிளாஸ் எடுத்துட்டு இருந்தார்.
அண்ணா உறுத்தி இருக்குமே உனக்கு,
இப்ப நான் இந்த பக்கம் ஒரு ரூபாயை அப்படி வச்சுட்டு நிக்கிறேன். இப்ப இடையில ஒருத்தர் கிராஸ் பண்ணி போனார்.
சரி.
பிச்சைக்காரர் கையை பார்த்தாரு, வெறும் பணம். ஏன் கையை பார்த்தாரு, ஒரு ரூபா. அந்த நேரம் பார்த்து கசங்கின சட்டை அயன் பண்ணாம போட்டு போயிட்டேன். நான் தான் பிச்சைக்காரன் நினைச்சு என் கையில ஒரு ரூபாயை போட்டு போயிட்டேன். கன நேரத்தில் எப்படி மாறிடுச்சு பாருங்க வாழ்க்கை.
ஆமா, நீ கொடுத்தீன்னா எடுத்துடணும் ஐயா, அப்படியே வச்சிருந்தா.
பிச்சைக்காரர் கூட பொருளாதாரத்தில் முன்னேறிய காலம் அது.
ம்
அதை ஏன் பேசிக்கிட்டு குடும்பத்தை தான் நம்ம பேசணும்.
ம்
பாரத விலாஸ் படம் நம்ம எல்லாம் பார்த்திருப்போம்.
நீ பார்த்துருக்கேன்னு சொல்லு. பார்த்துருப்ப பார்த்துருக்க.
அதுல சிவாஜி கணேசன் அவர்களும் KR Vijaya அவர்களும் அந்த பாட்டை, ஒரு அற்புதமான பாட்டை தொடங்கி வைப்பாங்க.
பாட போறியா?
ஆமா,
குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் நீங்க எல்லாம் பாதுகாப்பா இருக்கும்படி தில்லி தமிழ் சங்கத்தின் சார்பாக, பட்டமன்ற குழுவின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
இல்ல அற்புதமான ஒரு பாட்டு. சிவாஜி கணேசன் அவர்களும் KR Vijaya அவர்களும் தமிழகத்தின் பிரதிநிதியாக இருந்து அந்த பாட்டை தொடங்கி வைப்பாங்க.
என்ன பாட்டுப்பா
சென்னல் கதிர்கள் சாயும் தமிழகம். உடனே தமிழகத்துக்கு போட்டியா ஒரு ஜோடி ஆந்திராவில இருந்து என்ன பாடும்?
பாடு.
இரிகோ இரிகோ இக்கட பாருங்கோ. ஆந்திராவுக்கு போட்டியா கர்நாடகாவில இருந்து ஒரு ஜோடி.
ஏ அப்பா, நீ நேஷனல் பர்மிட் லாரி ஓட்டிருப்ப போல இருக்க.
என்ன சுவாமி எல்லி நோடு எங்க ஊரு மைசூர். கர்நாடகாவுக்கு போட்டியா கேரளால இருந்து ஒரு ஜோடி.
அடடா,
படச்சோன் படச்சோன் எங்களை படச்சோன்.
ஆஹா,
இதுக்கு போட்டியா பஞ்சாப்ல இருந்து ஒரு ஜோடி. ஏ தேக்க தேக்கோ, ஏ தேக்க தேக்கோ, ஏ யாகி யாகி, ஏ யாகி யாகி.
அடடா,
என்னடா இது
இதுக்கு போட்டியா காஷ்மீர்ல இருந்து ஒரு ஜோடி. பாடு பாப்போம்.
ஐயா? அது அந்த படத்துல அந்த பாட்டே இல்ல.
இல்ல இல்ல இல்ல, சும்மா நான் கேட்ட ஒரு ஆர்வத்துல.
என்ன இது 5 பேரும் இப்படி பாட்டு பாடிக்கிட்டு இப்படி போட்டி போடுறாங்களே, யார் இதுல ஜெயிக்க போறா அப்படின்னு பார்த்தா நாங்க தான் ஜெயிக்க போறோம்னு எல்லாரும் கையை கோத்துக்கிட்டு ஒரு அடுத்து ஒரு கடைசியா பாடுவாங்க பாருங்க. சத்தியம் எங்கள் வேதம், சமத்துவம் எங்கள் கீதம், வருவதை பகிர்ந்து உண்போம், வந்தே மாதரம் என்போம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
ஆஹா ஆஹா ஆஹா.
10 நாள் சாப்பிடாம சோர்ந்து கிடக்கிறவன் கூட இந்த பாட்டை கேட்டா அப்படி நிமிர்ந்து உட்காரு.
சபாஷ்.
எப்படி ராசி பலன் நீங்க டிவியில போடும்போது மத்த ராசி சொல்றப்ப இப்படி சோர்ந்து போய் உட்காந்துரும்.
நிமிர்ந்து உட்காருவியா?
அவே ராசி சிம்ம ராசி நேயர்களே அப்படின்னு சொன்னோன்னா அப்படி நிமிர்ந்து உட்காருவான்.
உன் ராசி சிம்ம ராசி,
ஏன்னா அவ ராசி அவன் சொல்றான்.
நட்சத்திரம்
நட்சத்திரம் வந்து இல்ல, என் ராசி துலாம் ராசி, நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம்.
லக்னம்.
எனக்கு இன்னும் திருமணம் ஆகல.
அவன் அதாவது குறிப்பால் அறிவர் புலவர்னு இருக்கு. இவன் என்ன சொல்ல வரான்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. சரி, அவன் வாயாலேயே சொல்லியிருக்கணும்னு ஆசை நிறைவேற்றி விட்டேன். பார்த்துங்க, எலிஜிபிள் பேச்சுலர்.
அவர்களே குடும்பமாய் வாழ்வதில் அவ்வளவு மகிழ்ச்சி.
நீ சார் ஏஜ் சொல்லுப்பா. அண்ணன் முடிவுல இருக்காரு, உனக்கு ஹெல்ப் பண்ணுவாருப்பா. Thanks. வயசு சொல்லு.
27.
27. நல்ல பையன், அப்படியே வீட்டோட மாப்பிள்ளையா இருப்பாங்க. பட்டிமன்றம் வந்தா மட்டும் போயிட்டு வருவான்.
ஆமா சார், மாசம் ஒரு 2-3 நிகழ்ச்சி கொடுத்துருங்க.
டேய், என்ன சீரியஸா சொல்லிட்டு இருக்க? அவருதான் விளையாட்டு கேட்டா சீரியஸா சொல்லிட்டு இருக்கான். மாசம் ஒரு 3 நிகழ்ச்சி மட்டும் போயிட்டு வந்துடுறேன் சார். அடுத்த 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 ஆஃபர் உனக்கு சமைக்க தெரியுமான்னு கேட்கிறாரு.
பாத்தீங்களா என்ன? அதுதான் வர்றேன். அஞ்சரை பெட்டியில் 5 அறைகள், கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம், மஞ்சள் தூள்.
ஆஹா, கேட்டுக்கப்பா.
எதிர நீ நல்லா கேட்டுக்கோங்க.
அஞ்சரை பட்டியில 5 அறைகளாம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த அஞ்சும் தனித்தனியா தனி குடுத்தனம் நடத்துது.
அடடா அடடா,
குழம்புக்குள்ள எட்டி பார்த்தா எல்லாம் கூட்டு குடும்பமா போயிருதான். எது கடுகு, எது சீரகம், எது மஞ்சள் தூள்னே தெரியல.
பல வீட்டுல அது குழம்பானே தெரியல.
அது மாதிரி இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள்.
ஓ, இப்பதான் நாட்டுப்பற்றுக்கு வந்துட்டு இருக்க.
நடுவர் அவர்களே, இந்தியா நாம் அடிப்படையாகவே குடும்பமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமா,
இங்கு அடிப்படை குடும்பம், அந்த அடிப்படைக்கு தேவைதான் பொருளாதாரம்.
அட்டகாசம் அட்டகாசம்.
எதிரணியிலே வழக்கறிஞர் அருண் அவர்கள் இருக்கிறார்கள்.
நோட் பண்ணிக்கணும். அடிப்படையே குடும்பம், அதுக்கு உறுதுணையா இருக்கிறதா பொருளாதாரம் இருக்காப்ல.
இப்ப எதிரணியில அருண் அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய பொருளாதாரம் யாருக்கு? அவருடைய குடும்பத்துக்கு தான்.
ஆமா,
இப்ப சொத்து இருக்கு, ஒரு சென்ட் நிலம் எனக்கு எழுதி வைங்கன்னு சொன்னா அவர் எழுதி வைப்பாரா?
எதுக்கு ஒரு பட்டிமன்றத்துக்கு கூட வந்ததுக்கா?
ஒண்ணும் இல்ல, சென்ட் எடுத்துட்டு வந்தார், ஃபாரின் சென்ட். நான் இப்ப நிகழ்ச்சி கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு கொடுங்கன்னு கேட்டேன். நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன்னு. அதெல்லாம் தர முடியாது, வேணும்னா புசு புசுன்னு 2 புசு அடிச்சுட்டு எனக்கு கொடுத்துருங்க. என்ன அவருடைய பொருளாதாரம் என்பது அவர் குடும்பத்துக்கு தான்.
கரெக்ட்.
அது மாதிரி இன்னொன்னு மிக முக்கியமானது, வாழ்வின் மகிழ்ச்சி என்பதை வாழ்வில் நாம் பொருளாதாரத்தின் மூலம் நாம் ஏற்படுத்துகின்ற மகிழ்ச்சி அல்ல, வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற மகிழ்ச்சி.
சொல்லுப்பா. ம். அடடா அடடா அடடா.
அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. இப்போ நான் சின்ன வயசுல எங்க அப்பா பொருட்காட்சிக்கு என்னை அழைச்சிட்டு போவார்.
ம்.
அப்ப டெல்லி அப்பளம் சாப்பிடணும் போல எனக்கு ஆசையா இருக்கும்.
யாருக்கு தான் அந்த ஆசை இருக்காது.
இருந்தாலும் எங்க அப்பாட்ட நான் கேட்க மாட்டேன்.
ம்.
ஏன் தெரியுமா?
வாங்கி தர மாட்டார். அப்படி சாரிப்பா, தெரியல.
இல்ல, அதுக்கு முன்னாடி வர வழியில 2 10 ரூபான்னு பஜ்ஜி வித்தான். அதை எங்க அம்மாட்ட கேட்டேன். எங்க அம்மா எங்க அப்பாவை பார்த்தாங்க. எங்க அப்பா வானத்தை பார்த்து, வானத்துல நட்சத்திரங்கள் நிறைய இருக்குல்ல அப்படின்னா.
இது ரெண்டு பஜ்ஜி.
அப்பவே புரிஞ்சுக்கிட்டேன், வேண்டாம். இப்ப இது நான் வந்து ஆசைப்படுறது. இப்ப நான் காசு சேர்த்து வச்சு மறுநாள் நண்பர்களோட போய் அந்த டெல்லி அப்பளத்தை வாங்கி சாப்பிட்டேன்.
சரி. நீ டெல்லி
இன்னைக்கு டெல்லி வந்ததை விட மகிழ்ச்சியை விட அன்னைக்கு நான் அந்த டெல்லி அப்பளம் வாங்கி சாப்பிட்டதுல அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும்.
ம். உண்மைதான் உண்மைதான்.
அது நான் பொருளாதாரத்தின் மூலம் ஏற்படுத்திய மகிழ்ச்சி. அது என்னுடைய வாழ்வினுடைய மகிழ்ச்சி ஆயிட முடியுமா?
அதான். என்ன சொல்ல வர?
இப்போ நீங்க ஒரு கார் வச்சிருக்கீங்கல்ல கருப்பு கலர்ல,
அது வித்துட்டேன்.
அது மாதிரி நான் ஒண்ணு வாங்கியிருக்கேன்
4 தடவை உத்து பார்த்தா எப்படா என்கிட்ட இருக்கும்?
வச்சுக்குவோம். உங்ககிட்ட இருக்கிற ஒரு கார் மாதிரி நான் வாங்க போறேன்னு வச்சுக்கோங்க.
சரி வாங்குங்க, மகிழ்ச்சியா வாங்குங்க.
ஆனா அதை எப்படி வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றதுன்னு தான் தெரியல.
எடுத்துட்டு போக முடியாது, ஓட்டிட்டு தான் போக முடியும்.
ஐயா, என்னுடைய நகைச்சுவை வந்து என்னையா எல்லாத்தையும் நான் கோவில் திருவிழால அந்த காரை வாங்கினேன்னு சொல்ல வந்தேன்.
ஓ
நடுவர் ஐயா அவர்களே,
ஐயா சொல்லுங்க ஐயா, இனிமேல் நான் உங்க பாயிண்ட பேசல.
நடுவர் ஐயா அவர்களே, நான் கொஞ்சம் சீரியஸாவே சொல்றேன். நாம வந்து வீடு வாங்குறோம், கார் வாங்குறோம், பொருளாதாரத்தின் மூலம் என்னென்னமோ பண்றோம். அது நாம் வாழ்வில் ஏற்படுத்திக் கொள்கிற ஒரு மகிழ்ச்சி, அல்ப மகிழ்ச்சி. ஆனால் வாழ்க்கை கொடுக்கின்ற, நமக்கு கொடுக்கின்ற மகிழ்ச்சி தான் உண்மையான மகிழ்ச்சியாக நான் பார்த்தேன்.
சபாஷ்.
எங்க தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ஒரு நாள் சண்டை. எங்க தாத்தா பாட்டிக்கிட்ட சண்டை போட்டுட்டு சாப்பிடாம போய் படுத்துட்டார்.
ம்
இரவு 12 மணி ஆகுது.
ம்.
எங்க தாத்தாவுக்கு பசி எடுக்குது. தட்டு தடுமாறி அப்படி சமையல் அறைக்கு போறார். போய் பார்த்தா ஹாட் பாக்ஸ் அப்படி கையில படுது. ஹாட் பாக்ஸ் எடுத்து பார்க்கறாரு, அதுல 2 தோசை இருக்கு.
ஏன்னா பாட்டியினுடைய ஹார்ட்ல தாத்தா இருக்காரு, அதனால ஹாட் பாக்ஸ்ல 2 தோசை. எங்க தாத்தா அந்த தோசைய பசி, அந்த தோசையை எடுத்து லபக்கு லபக்கு லபக்குன்னு திங்கிறார்.
ஆனா பரவாயில்ல, 2 தோசை தான்.
ஆமா, பூங்காற்று திரும்புமா ஏன் பாட்டை விரும்புமா. எங்க தாத்தாவுக்கு விக்கல் வந்துருச்சு.
ஆக்சுவலா அந்த பாட்டும் அந்த இடத்துல வர ஆளும் யாருன்னு உனக்கு தெரியுமா? தாத்தாவுக்கு பாட்டி பாடுற பாட்டு இது இல்ல.
இல்ல, அவங்க அந்த படத்தை பார்த்து ரசிகராகி
நான் சும்மா உனக்கு ஒரு நாலேஜுக்காக சொன்னேன். என்ன நாளைக்கு உன்னுடைய தாத்தா வேற தவறா சொல்லக்கூடாதுன்னு.
இதுவும் வேஸ்டா போயிடுச்சு. இருந்தாலும் சொல்லிடுறேன், பூங்காற்று திரும்புமா ஏன் பாட்டை விரும்புமா. விக்கல் வந்துருச்சு எங்க தாத்தா. உடனே எங்க தாத்தா லைட்டா போட்டாரு. எங்க பாட்டி முக்காடு போட்டுக்கிட்டு ஒரு செம்பு தண்ணீரை வச்சுக்கிட்டு ராசாவே வருத்தமா. உடனே கவனிங்க, உடனே எங்க தாத்தா எங்க பாட்டிய பார்த்து சொன்னாரு, உனக்கு முன்னாடியே நான் இந்த உலகத்தை விட்டு போயிடணும்.
அதான் அதுதான் விக்கிட்டு இருக்காரு ஆல்ரெடி. முன்னாடியே தான் விற்கிறாரு.
ஐயா, இது எவ்வளவு சீரியஸான முடிவு தெரியுமா ஐயா?
மன்னிக்கலையா, நான் காமெடி நினைச்சுட்டேன்.
எங்க தாத்தா எங்க பாட்டிய பார்த்து சொன்னார், உனக்கு முன்னாடியே இந்த உலகத்தை விட்டு நான் போயிடணும், நீ உன் அளவுக்கு என்னை பார்த்துக்க இங்க யாரும் இல்லைன்னா. அதுதானையா வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற மகிழ்ச்சி.
உண்மை உண்மை.
குடும்ப விளக்கில் பாரதிதாசன் ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார்.
இடையூறு மன்னிக்கணும் நாகமுத்து. எல்லா கணவனும் மனைவிக்கு முன் தான் விடைபெற்று விட வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். காரணம், அவளை தவிர அவனை வேறு யாராலும் கவனித்துக் கொள்ள முடியாது என்பது அவன் மனதுக்கு தெரியும். வயசு காலத்தில் தெரியாது, வயசான அப்புறம் தெரியும் மனைவி எவ்வளவு பெரிய பலம்.
குடும்ப விளக்கில் பாரதிதாசன் அற்புதமாக சொல்லியிருப்பார் முதியோர் காதலை பற்றி.
ம் ஆ
புதுமலர் அல்ல காய்ந்த புற்கட்டே அவள் உடம்பு, சதிராடும் நடையால் அல்லல் தள்ளாடி விழும் மூதாட்டி, மதியல்ல முகம் அவட்கு வரல் இல்லம், குழிகள் கண்கள் எது எனக்கு இன்பம் நல்கும்.
ஆ
அவ வயசானவர் தான் இருக்கிறார், அதுதான் எனக்கு இன்பம்.
ஆ சபாஷ் சபாஷ்.
ரத்தன் டாட்டா எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், எவ்வளவோ மகிழ்ச்சியை அவர் பொருளாதாரத்தின் மூலம் அடைந்தார். கடைசியில அவர் அந்த வாழ்க்கை பாருங்க, நான் தனிமையாக இருக்கிறேன். அவரை வந்து சோகத்துக்குள்ள அனுப்பிடுச்சு. ஒரு இளைஞன், இந்த ரத்தன் டாட்டா அவர்களுக்கு நாய்கள் மீது ஒரு அளப்பரிய பாசம். தன்னுடைய வளர்ப்பு நாய்க்கு சொத்து எழுதி வச்சுட்டு போனார். அது உயிரோட இருக்கும் வரை அதை பராமரிப்பதற்கு சொத்து எழுதி வச்சுட்டு போனார். அதுக்கு ஒரு மருத்துவமனை கட்டினார்.
ஆமா, சொத்துல ஒரு பங்கு எழுதி வச்சுட்டு போறாரு, சொத்து ஃபுல்லா எழுதி வச்சுட்டு போல.
ஆமா, அந்த நாயை பராமரிப்பதற்கு.
உண்மை உண்மை.
இன்னைக்கு பாருங்க, நாய் குலைச்சா அதை தாண்டி ஒருத்தன் குலைக்கிறான் மனுஷன். யாரு சொன்னா எனக்கு 6 அறிவு, எனக்கு 5 அறிவு தான் அப்படின்னு நாயை தாண்டி குலைக்கிறான்.
அதனாலதான் நாய்கள் ஜாக்கிரதைன்னு போட்டு அவனே உட்காந்துருப்பான்.
இப்ப இந்த நாய்கள் பராமரிப்பு பற்றி பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு இளைஞன் ரத்தன் டாட்டாவை இம்ப்ரெஸ் பண்றார்.
ம் ம்
அவரை கடைசி காலத்துல பக்கத்துல வச்சுக்கிறார்.
ம்
அவரோட வச்சு கேக்கு வெட்டுறார். அப்பதான் அந்த தனிமையை உணர்த்தார். நான் குடும்பம் இல்லாமல் இருக்கிறேன். ஏன்னா அவருக்கு திருமணம் ஆகலை. அவர் வாழ்க்கையில் எவ்வளவோ மகிழ்ச்சியை பொருளாதாரத்தின் மூலம் அவர் அடைந்தார். ஆனால் வாழ்க்கை அவருக்கு மகிழ்ச்சி கொடுக்கலை. எவ்வளவு பெரிய துன்பம் அது. முடிக்க சொல்றீங்க நீங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் சொல்லல. ஏன்னா நான் ஒரு வாத்தியார் வேலை பார்த்தவன் தம்பி. ஒரு பையன் கீழே பாக்குறத வச்சே அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு நான் தெரிஞ்சுப்பேன். நீ மேல பார்த்துட்டு கீழே பாயிண்ட்டுக்கு வந்துட்ட.
அதாவது எதிரணியில நான் கடுமையான வாதத்தை வைக்கிறேன். டெல்லிக்கு வந்திருக்கேன். என்ன வழக்கறிஞர் அவர்? நான் கடுமையான வாதம்.
இப்பதான் அவன் தோணிருக்கா.
வாழ்வின் மகிழ்ச்சி பொருளாதாரம் பேச வந்திருக்காங்கல்ல.
ஆமா,
நீங்க தான் பொருளாதாரம் பொருளாதாரம் அது பின்னாடி ஓடுறீங்களே. நீங்க முதல்ல வாழவே இல்லையே. நீங்க மேட்ச்ல இல்லை, நீங்க வாழவே இல்லை.
சபாஷ் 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 சபாஷ். பொருளாதாரம் ஓடுறோம், மேட்ச் கிரவுண்ட்லயே இல்லைன்னு இருக்காப்புல.
இப்ப பொருளாதார மகிழ்ச்சின்னு பேச வந்திருக்கீங்க.
ம்
பொருளாதாரம் இருப்பவனை விட பொருளாதாரம் இல்லாதவன் தான் மகிழ்ச்சியாக இருக்கிறான் இந்த நாட்டில். அப்பார்ட்மெண்ட் 25வது மாடி, நாய்க்குட்டி இருக்கு, மணி பிளான்ட் இருக்கு, கணவன் இருக்கிறான், மனைவி இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம் நல்ல வேலை நாய்க்குட்டி மணி பிளான்ட்டுக்கு அப்புறம் கணவனை சொன்னேன்.
மகிழ்ச்சி இருக்கா? இங்க ஒண்ணுமே இல்ல. குடிசை வீடு, ஒரு தட்டு வண்டி வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
அதுல ஒரு 150 கிலோ பாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
மனைவி அவ ஒரு 50-60 கிலோ அந்த பாரம் சேர்த்து ஒருத்தவர்
ம் ம் அடுத்தவங்க மனைவி இடம் போடக்கூடாது தம்பி.
அந்த பாரத்தை எப்படி அவர் மகிழ்ச்சியா கையாளுறாரு பாருங்க. அதை பாருங்க. பட்டன் செல்லுல எம்ஜிஆர் பாட்டை போட்டுக்கிட்டு நான் ஏன் பிறந்தேன், அவ்வளவு பாரத்தை அவர் மகிழ்ச்சியா அப்படி மிதிச்சுட்டு போறார். அந்த மகிழ்ச்சி அப்பார்ட்மெண்டில் இருக்கா?
நான் ஏன் பிறந்தேன்னு மகிழ்ச்சியா போறாரு.
ஆமா, பொருளாதாரம் இல்லாதவன் கூட மகிழ்ச்சியா இருக்கு.
சரி, அதுதான் சொல்றேன். எப்பயுமே முடிக்கிற நேரம் வந்தா முடிச்சுட்டா பேச்சு சிறப்பா முடிச்ச மாதிரியே இருக்கும்.
இறுதியாக சங்க இலக்கியத்தில் ஐந்திணை 50 ஒரு பாட்டை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன்.
ஐந்திணை 50.
ஆமா, சுனைவாய் சிறுநீரை எய்யாதது என்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி தலைமாத்தன் கள்ளத்தின் ஊற்றும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி.
அழகு, சொல்லுப்பா. ம்.
இந்த பாட்டுக்கான அர்த்தம், பாலை நிலத்தில் அங்கும் இங்கும் ஓடி திரிந்த ஆண்மானும் பெண்மானும் தாகம் தீர்க்க ஒரு சுனையிலே போய் வாயை வைக்கின்றன. சுனையில் இருப்பதோ ஒரு மான் அருந்துவதற்கான நீர், ரெண்டு மானும் வாயை வைக்குது. ஆண்மான் பெண்மான் குடிக்கட்டும் என்று குடிப்பதை போல் நடிக்கிறது, பெண்மான் ஆண்மான் குடிக்கட்டும் என்று குடிப்பதை போல் நடிக்கிறது.
ஆ ஆ
ரெண்டும் விட்டு கொடுத்துருச்சு. அந்த சுனையில் நீர் குறையவே இல்லை, அப்படியே இருந்தது.
ஆஹா ஆஹா.
தன்னிடம் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக குடும்பமாக நாம் வாழலாம்.
அருமை
கண் இல்லைன்னா பார்க்க முடியாது, காது இல்லைன்னா கேட்க முடியாது. அது மாதிரி குடும்பம் இல்லைன்னா பொருளாதாரம் மூலம் கிடைக்கின்ற மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாது. நன்றி, வணக்கம்.
அருமை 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 அருமை.